இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, K.R. Meera அவர்கள் எழுதிய அந்த மரத்தையும் மறந்தேன் மறந்தேன் நான். ஸோ இது வந்து மலையாள எழுத்தாளர் K.R. Meera அவர்களோட புத்தகம். தமிழில் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவங்க தான் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாகவே வந்து எல்லாமே வந்து K.R. Meera புத்தகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பரிந்துரை பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து K.R. Meera புத்தகங்கள் படிங்க, பெண்கள் பற்றி ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ நடந்த புத்தக கண்காட்சியில் கூட வந்து K.R. Meera புத்தகங்கள் வந்து எல்லா அந்த ஸ்டால் வச்சுருக்கவங்களுமே வந்து பரிந்துரை பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த பறந்து போ அப்படின்ற ஒரு படம் டேரக்டர் ராம் அவர்கள் வந்து இயக்கின படம், அவரோட அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலே வந்து K.R. Meera புத்தகங்கள் வந்து படிங்க அப்படின்னாங்க. ஸோ இவங்களோட புத்தகங்களுக்கு வந்து இப்போ நிறைய வாசகர்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நானுமே இதுதான் வந்து நிறைய கேள்விப்பட்டு நிறைய பார்த்த விஷயங்கள், அதுதான் வந்து இந்த இதில் பகிர்ந்துக்கலான்னு. சரி, இந்த புத்தகத்தை வாங்கணும். இதுவும் வந்து கபர் அப்படின்ற இன்னொரு அவங்களோட புத்தகம் வந்து ஒன்று வாங்கினேன். அதுவுமே வந்து தமிழில் மொழிபெயர்த்த புத்தகம் தான். இவங்க வந்து மலையாளத்தில் வந்து ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த எழுத்தாளர். அவங்களோட புத்தகங்கள்லாம் வந்து இப்போ தமிழில் வந்து நிறையா மொழிபெயர்த்து வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி முன்னுரை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து, ஒரு புத்தகம் எப்படி அப்படின்றது வந்து ஒரு சிறந்த இலக்கிய படைப்பின் முக்கிய நோக்கம் வாசகர்களை ரசிக்கும்படி செய்வதோ அவர்களுக்கு அழகியல் அனுபவத்தை பகிர்ந்து கொடுப்பதோ மட்டுமல்ல. ஒரு நல்ல படைப்பு வாசகர்களுக்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வெட்கத்தை உண்டாக்க வேண்டும், அவர்களை வேதனைப்படுத்த வேண்டும், அவர்களின் உறக்கத்தை கெடுக்க வேண்டும். இந்த நாவல் அந்த அறத்தை அழகாக செயல்படுத்துகிறது. எம் முகுந்தன் அப்படின்னு சொல்லி எம் முகுந்தன் வந்து இந்த நாவலை பற்றி சொல்கிறாங்க. ஒரு நாவல் வந்து ஒரு வாசகருக்கு வந்து தூக்கத்தை கெடுக்கணும், அவனை வந்து வெட்கப்பட வைக்கணும், அவனோட வேதனைப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு நாவல் வந்து அதை உண்டு பண்ணணும், இந்த நாவல் வந்து உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லி இந்த முன்னுரை எழுதியிருப்பாங்க. உண்மையிலேயே இந்த நாவல் வந்து அது எல்லாத்தையுமே வந்து பண்ணும். K.R. Meera அவர்கள் வந்து பெண்களை பற்றி நிறைய நாவல்கள் சிறுகதைகள் வந்து எழுதியிருக்காங்க. நான் அவங்கள பற்றி நிறையா அந்த கூகுளில் வந்து சர்ச் பண்ணப்போ ஸோ இதுதான் நான் வந்து அவங்கள பற்றி படித்த முதல் முதல் புத்தகம். அவங்களோட எப்போவுமே சில இது சொல்லுவாங்க, அவங்களோட முதல் அந்த கதையை ஆரம்பமே வந்து ரொம்ப ரொம்ப பகிரங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு புத்தகத்தோட இதுவுமே அப்படி தான் இருக்கும். ஒரு 10 வயசு பொண்ணு, ராதிகா அப்படின்ற ஒரு 10 வயசு பொண்ணு. இந்த ராதிகா அப்படின்ற ஒரு பேரை வந்து நீங்கள் இந்த புத்தகம் முடிச்சுட்டு ஒரு 3-4 நாள் வந்து அந்த ராதிகான்ற பேரை வந்து மறக்கவே மாட்டீங்க. பார்வதி அப்படின்ற ஒரு பேரையும் கிறிஸ்டி அப்படின்ற பேரையும் இந்த 3 பேரையுமே வந்து உங்களால் மறக்கவே முடியாது. பார்வதி, ராதிகா, கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த 3 கேரக்டர் தான் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் இந்த இதில். ஸோ ராதிகா அவங்க தான் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப மெயின் கேரக்டர். அவங்களோட ஒரு 10 வயசில் உள்ள ஒரு கதை, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அந்த 22 வயசு அவங்க லா காலேஜ் படிக்கும் போது நடந்த அந்த ஒரு காதல் கதை, அதுக்கப்புறம் அவங்க 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் நடக்கிற ஒரு சம்பவங்கள், இந்த 3 பிணைப்பாக தான் வந்து இருக்கும். சின்ன வயசில் வந்து அந்த சைல்டு அபியூஸ் ஆன அந்த ராதிகா அவங்களோட அந்த ஒரு விஷயம் வந்து எப்படி அவங்களோட எல்லா எதிர்காலத்தையுமே பாதிக்குது, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது அந்த ஒரு நிகழ்வு வந்து எப்படிலாம் வந்துட்டு போகுது, அவங்க எப்படிலாம் கற்பனை பண்ணிக்கிறாங்க அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப வேதனை தரும்படியாக அவ்வளோ அழகாக வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸ்டார்டிங்கே வந்து இந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குன்னா வந்து 10 வயசு பொண்ணு ராதிகா, அவர் வந்து அவங்க அப்பா வந்து நல்லா ஜிப்பாலாம் போட்டுட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த இடத்துல வந்து சிறுநீர் கழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து இந்த பொண்ணை வந்து நிற்க வச்சுட்டு, நீ கொஞ்ச நேரம் நில்லுமா, அப்பா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. பட் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் மது குடிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, நல்லா மதி கொடுக்குறாரு. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணோடனே அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு வேசி, அந்த பார்வதி அப்படின்ற ஒரு வேசியோட ஞாபகம் வருது. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, தன் பொண்ணை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கோமே, ஒரு 10 வயசு பொண்ணை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கோமே, நம்ம வெளியில் நிற்க வச்சுட்டு வந்திருக்கோமே, திருப்பி போய் கூட்டிகிட்டு போகணுமே அப்படின்ற ஒரு எந்த ஒரு திங்கிங்குமே இல்லாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அந்த டயத்தில் வந்து ஒரு வேசி பெண்ணை, பார்வதி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து நினச்சிட்டு அவங்களோட இடத்துக்கு வந்து தேடி போயிடுறாரு. இங்கே வந்து பெண் வந்து தனியாக நிற்கிறாங்க. நைட் நேரம் ஆகுது, அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அந்த டயத்தில் வந்து யாருக்கும் அவங்களுக்கு வந்து பெரிய துணை எதுவுமே இல்லவே இல்லை. அப்போ வந்து ஒரு மரம் வெட்டுறவன், அவனுமே வந்து குடிச்சிருக்கான். ஒரு மரம் வெட்டுறவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணை பார்த்துட்டு வாமா நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அப்போயே வந்து சைல்டு அபியூஸ் வந்து பண்ணுறான். பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். அதுக்கு மேலே வந்து அவனால் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தனால வந்து மயக்கம் போட்டுறான். அப்போ வந்து இவங்க எந்திரிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க நைட் நேரத்தில். அப்போ அந்த பக்கத்து வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, உன்னை நீ யாருமா என்னன்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்க, அந்த பக்கத்து போலீஸ்காரங்க ரோந்து வந்திருக்காங்க. அந்த போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகிறாங்க. நீ வா உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகிறேன், என்னாச்சு நீ அங்கே வந்து சொல்லு அப்படின்றாங்க. இந்த மாதிரி ராதிகாவோட வயசில் வந்து 10 வயசுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு வன்புறவு நடக்குது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே தான் என்ன நடக்குதுன்னா, இப்போ அவங்க அப்பா வந்து ஒரு வேசி வீட்டுக்கு போகிறாரு. இந்த பொண்ணு அவரை தான் வந்து வெளியில் விட்டுட்டு திருப்பி வந்து கூப்பிடாம ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வேசியை தேடி போகிறாரு. அங்கே வந்து அதே நைட்டு வந்து ரைடு நடக்குது. அங்கே போலீஸ் போயிடுறாங்க. அவங்க அப்பா வந்து இவங்களை கூட்டிகிட்டு போகும்போது எப்படின்னா ஒரு வெள்ளை ஜிப்பு அதெல்லாம் போட்டு அப்படி வந்து கூட்டிகிட்டு போனாராம். பார்த்தா அங்கேருந்து போலீஸ் ரைடு வந்து அங்கே போகுது, அந்த வேசியை இடத்துக்கு போகுது. அப்போ வந்து இவங்க அப்பா வந்து மாட்டிக்கிறாரு. அவங்க அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அந்த வெறும் அந்த ஜிப்பாலாம் இல்லாமல் வந்து உட்கார வச்சிருக்காங்க. அதே நைட்டு தான் வந்து இவங்களையுமே அந்த போலீஸ்கார் கூட்டிகிட்டு வராரு. இந்த 10 வயசு பார்வதிக்கு வந்து ராதிகாவுக்கு வந்து ஒன்றுமே தெரியல. என்னடா நம்மளை வந்து ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், நம்மளை வந்து போலீஸ்காரங்க ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்காங்க, நம்ம அப்பாவுமே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு, இவருக்கு இங்கே உட்காந்துருக்காருன்னு சொல்லி அதை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து மொதல் சீன். விட்டுட்டு போன அப்பா பொண்ணை வந்து சைல்டு அபியூஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணை வந்து போலீஸ்காரர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வராரு. விட்டு போன அப்பா என்ன பண்ணுறாருன்னா ஒரு வேசி வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ரைடு நடக்குது. அந்த அப்பாவும் அதே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க ரைடில். இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு கதை வந்து ரொம்ப ரொம்ப பகிரங்கமாக வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அவங்களோட லா காலேஜ் படிக்கிறப்ப அவங்க கிறிஸ்டி அப்படின்ற ஒருத்தவங்க லவ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த காதல் வந்து சரியாக செட் ஆகாதனால மறுபடியும் லா காலேஜெல்லாம் முடிக்கிறாங்க. சட்டக்கல்லூரி படிக்கும்போது ஒரு காதல் கதையெல்லாம் அப்படியே வரும் அவங்களோட ஒரு 20-22 வயசில். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 35 வயசுக்கு மேலே போய் அவங்க கல்யாணம் ஆகிடுச்சு. பட் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அவங்க வந்து ஒருத்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அஜித் அப்படின்ற ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னோட சட்டக்கல்லூரியில் படித்த அந்த காதலன் வந்து மறுபடியும் அவங்க லைஃபுக்குள்ளே வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே மறுபடியும் வராரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் காதலிச்ச எல்லா தருணங்களையுமே வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்காரு. அது இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வருது. ஏன்னா ஒரு டயத்தில் எந்தெந்த விஷயத்தெலாம் இவங்களுக்கு வந்து சந்தோஷம் கொடுத்துச்சோ அந்த சட்டக்கல்லூரி படிக்கும்போது அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வருது. ஏன்னா இவங்க வந்து இன்னொரு லைஃப்பில் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணோட 10 வயசில் அந்த சைல்டு அபியூஸ் பண்ண ஒரு அந்த நிகழ்ந்த தருணம், அதுக்கப்புறம் அந்த ஒரு பதின் காலகட்டத்தில் வந்து அவங்க சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது கிறிஸ்டி அப்படின்றவங்களை வந்து லவ் பண்ண அந்த ஒரு தருணங்கள், அந்த உட்லேண்ட் லாட்ஜ், அந்த லாட்ஜில் போய் அவங்க இருந்த தருணங்கள் எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாடியில் அவங்க இருந்த சந்தோஷமான தருணங்கள் அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அதே கிறிஸ்டியை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் அவன் விட்டுட்டு போனோன்னே அதுக்கப்புறம் இவங்க இன்னொருத்தவங்க கல்யாணம் பண்ணுறாங்க.
அவர் வந்து குழந்தைங்க ஏங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த கிறிஸ்டி வந்து இவங்களோட வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சட்டக்கல்லூரியெல்லாம் முடிச்சு ஒரு லாயர் ஆகிட்டாங்க. ஸோ இந்த 3 விதமான லைஃப் வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ பெயின்ஃபுல்லாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. இதில் சில சில வார்த்தையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு, யாரோ வந்து என் வயிற்றில் வந்து கோடாரியில் வந்து வெட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை ரத்தம் ஸ்மெல் வந்துச்சு அப்படிம்பாங்க. அதை படிக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், எப்படா பச்சை ரத்தம் ஸ்மெல் அந்த ரூம் ஃபுல்லாக பரவணுமா இருந்துச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே வந்து அவங்களோட சைல்டு அபியூஸ் பண்ணாலும் அந்த ஒரு மரம் வெட்டுறவன் அது வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஏன் வந்து இந்த மரம் போட்டிருக்காங்கன்னா, இந்த மரம் வேர் கிளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே வந்து அவங்க லைஃபோட தொடர்புடையதாகவே இருக்கும். இந்த மரம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வேர் அப்படின்ற வார்த்தையும் கிளைகள் அப்படின்ற வார்த்தையும் ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட இணைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். மரத்தை வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அவங்களோட சைல்டு அபியூஸ் பண்ணதுமே வந்து அந்த மரம் வெட்டுறவன் தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒரு சந்தோஷமான தருணத்துலையும் ஒரு ஒரு கஷ்டமான தருணத்துலையும் வந்து அவங்களோட சைல்டு அபியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் ஒரு விஷயம் வந்து சூப்பராக இருக்கும். என்னென்னா வந்து அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அந்த துணியை துவச்சி காய போட்டுருக்காங்க அவங்க துணியெல்லாம். அப்போ தான் ரொம்ப வருஷம் கழித்து அவங்களோட காதலன் வந்து வராரு. இவங்க வேற ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க காதலன் வந்து வராரு. இவங்க துணியை துவச்சி காய போட்டுட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணார், வந்து நல்லா இருக்கு. அவர் வந்து அவர் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, வந்து மண்டையில் முடியலாம் இல்லை, கொடையை வச்சு ஊனி ஊனி தான் வருவார். அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு 38 39 வயசாகிடுச்சு. அந்த டயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முடியாத மாதிரி பைத்தியம் பித்தி பெதளிச்சு ஆகிட்டார். அவருக்கு வந்து கரண்ட் ஷாக் வேறு வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து லவ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டார். மறுபடியும் அவருக்கு வந்து நிறையா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் அவங்களை சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அவர் பெரிய எழுத்தாளராக அவர் நினச்சிக்கிறதும், புத்து பெதளிச்சு போய் தெரிகிறதும், தன்னை வந்து அமெரிக்கா வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறதும், தனக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்க போது நான் மிகப்பெரிய எழுத்தாளர்னு சொல்லி இவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கிறதும் அவ்வளோ அழகாக இருக்கும். மறுபடியும் இவங்க வந்து அந்த காதல் வாழ்க்கையை நினச்சி அவங்ககிட்ட போய் அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு பொண்ணோட 3 காலகட்டத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த கிறிஸ்டி அப்படின்றவரோட வழியை சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு சீன் இருக்கும். இவங்களா போய் அபார்ட் பண்ண போயிருப்பாங்க. ஏன்னா காதல் நடந்ததுக்கப்புறம் அந்த காதல் சட்டக்கல்லூரியில் வந்து காதல் பண்ணுறப்ப இவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. அதை அவர் விட்டுட்டு போயிடுவார் போல் எங்கேயோ. அதுக்கப்புறம் உள்ள கதைகள்லாம் அதில் இருக்குது. அப்போ வந்து இவங்க போய் ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த அபார்ட் பண்ணிக்கிறதுக்காக போவாங்க. அந்த அபார்ட் பண்ணிக்கிறத வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே பெயின்ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. அதை படிக்கும் போது நமக்கே அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ ஒருத்தவங்களை வந்து அந்த உயிரை வந்து எப்படி எடுக்கிறாங்க, அந்த உள்ள உள்ள சின்ன உயிர் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து இங்கே பதிச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்து எல்லாமே இருக்கும். மரம், கிளை, செடி, அது வந்து கூட கூட அந்த மரம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கனவுகள் எல்லாமே வந்து அவங்களோட சைல்டு அப்யூஸ் பண்ணது வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களோட சைல்டு அப்யூஸ் பண்ணது வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து எண்டு வரையுமே வந்து அதை அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். தன்னோட அப்பாவுமே வந்து ஒரு பைத்தியம் ஆயிடுவார். அந்த ஜெயிலில் போய் வைப்பாங்கல்ல அந்த பார்வதின்னு சொல்லிட்டு, அவருமே வந்து அவங்கள நினச்சி வந்து அவர் பைத்தியமாக வருது. அவருக்குமே வந்து கரண்ட் ஷாக் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவரோட பையனுக்குமே இவங்க லவ் பண்ண அந்த பையன் கிறிஸ்டிக்குமே வந்து கரண்ட் ஷாக் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஒரு வரி சொல்லுவாங்க, என்னென்னா வந்து பார்வதி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை பைத்தியமாக்குச்சு, அது வந்து எங்கள் அப்பா. பட் இந்த ராதிகா வந்து ரெண்டு பேரை வந்து பைத்தியமாக்கிடுச்சு. அது யாருன்னா வந்து ஒன்று வந்து அந்த கிறிஸ்டி லவர், இன்னொரு வந்து தன்னோட கணவன். அவனுமே வந்து குழந்தை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக சொல்லுவாங்க. பார்வதி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை தான் பைத்தியமாக்குச்சு. பட் இந்த ராதிகா வந்து ரெண்டு பேரை பைத்தியமாக்கிட்டா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னோட காதலன் அந்த லாட்ஜுக்கு போகிறது, அங்கே உள்ள நடக்கிற விஷயங்கள், தன்னோட காதலன் எழுதின அந்த புக்கெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறது. அவன் வந்து தனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அது வந்து அரிஸ்டாட்டில் கிறிஸ்டி அப்படி ரெண்டாவது அரிஸ்டாட்டில் கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கணும்னு சொல்லி முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப வர்ணனைகளாக நிறைந்ததாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த புத்தகம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அந்த கதை வந்து அப்படியே ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கும். உங்களை வந்து போர் அடிக்கவே போர் அடிக்காது. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும். பட் நிறைய வந்து சில விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. பட் நீங்கள் படித்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்து காதலை பற்றி மறுபடியும் தன்னோட காதலன் வந்து நம்ம வாழ்க்கையில் வரானே, அதை வந்து தன் புருஷனுக்கும் உண்மையாக இருக்க முடியாமல், தன் காதலன் படுற கஷ்டத்தையும் தாங்கிக்க முடியாமல் அந்த நடுவில் நிற்கிற அந்த ஒரு ராதிகாவோட இது வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ பெயின்ஃபுல்லாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த ஒரு இதை சின்னதை மட்டும் நான் படிச்சிடுறேன். உண்மையில் எனக்கு பைத்தியம்தான் ராதி அப்படின்னு சொல்லி கிறிஸ்டி வந்து சொல்கிறார் ஒரு இடத்துல. அதுக்கு வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. அந்த ராதிகா வந்து இவர் வந்து ராதி அப்படின்னு தான் கூப்பிடுவார். இல்லை இது பைத்தியம் இல்லை கிறிஸ்டி, இது ஒரு இல்லை இது பைத்தியம் இல்லை கிறிஸ்டி, இது பெருங்களிப்பு, காதலின் பெருங்களிப்பு. காதல் ஒரு விசித்திரமான மரம்தான். தலைத்து நிற்கும் போது தலைகீழாக விழும், பச்சை மறந்து பட்டு போனதென்று நினைக்கும் போது காய்க்க தொடங்கும், வெட்டி முறித்தாலும் வெடித்து துளிர்விடும். ராதி, இதுவரை நீ எங்கே இருந்தாய், இத்தனை காலமும் எங்கே இருந்தாய்ன்னு சொல்லிட்டு ஒரு காதல்ன்றது வந்து என்னதான் நீ பட்டு போனாலும் மறுபடியும் வந்து அதை துளிர்விடும். ஏன்னா வந்து ஒரு சட்டக்கல்லூரியில் வந்து ஒரு காதல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு லைஃபுக்குள்ளே போயிட்டாங்க, அவர் விட்டுட்டு போயிட்டார், எங்கே போனார்னு தெரில. மறுபடியும் ஒரு 30 32 வயசுக்கு மேலே மறுபடியும் வந்து இவங்கள்ட்ட திருப்பி அந்த நினைவுகள்லாம் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கார். உனக்கு தெரியுமா ராதி, நம்ம ஒரு டயத்தில் வந்து அந்த தேட்டருக்கு போனோமே, அந்த ஹோட்டலுக்கு போனோமே, அந்த ஹோட்டலில் நமக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, அந்த ஹோட்டல் மாடியில் உட்காந்து நம்ம என்னென்னலாம் பண்ணோம், ஃபுல்லாக இருட்டாக இருக்கும்ல, நட்சத்திரம் வெளிச்சத்தில் வந்து நம்ம எப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்துச்சோ அதெல்லாம் ஒரு டயத்தில் சொல்கிற போது இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வெறுப்பாக இருக்கும். சொல்லாத சொல்லாதன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ இவங்க இன்னொரு லைஃப்பில் இருக்காங்க, அஜித் அப்படின்ற ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து அந்த பெண்ணோட பெயின்ஃபுல்லாக அந்த பெயினோட தடுமாற்றத்தை அவ்வளோ அழகாக வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி சைல்டு அப்யூஸை பற்றியுமே வந்து இங்கே நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மரம் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த கதை ஃபுல்லாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். மரத்தோட கிளைகள் வந்துகிட்டு இருக்கும், மரத்தோட வேர்கள் வந்துட்டு இருக்கும். அந்த சைல்டு அப்யூஸ் பண்ணுறது வந்து இந்த மரத்தோட வேர் மாதிரி என்னதான் வந்து மரம் வந்து பட்டு போனாலும், என்னதான் மரத்தை வந்து வெட்டினாலும் அந்த வேர் வந்து ஆழமாக போய் பதிஞ்ச மாதிரி அவங்களோட மனசுக்குள்ளே வந்து அந்த சைல்டு அப்யூஸ் அப்படி அவங்க வந்து 10 வயசில் அவங்களுக்கு நடந்தது வந்து மனசுக்குள்ளே போய் போட்டு பதிஞ்சு வச்சுருக்கும். அதை அவங்களால மறக்கவே முடியாது. எல்லா சந்தோஷமான நிகழ்வுகளையும் எல்லா சோகமான நிகழ்வுகளையுமே வந்து அவங்கள வந்து அந்த சைல்டு அப்யூஸ் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப அந்த வேறுமாய் உள்ளே போய் ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கும். அதையுமே வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு 100 பக்கம் 104 பக்கங்கள் உள்ள ஒரு புத்தகம், ஒரு குறு நாவல் தான். எதிரி வெளியீட்டிருக்காங்க. ஒரு 140 ரூபாய்க்கு புத்தகம். ஸோ வாங்கி படங்க, அவ்வளோ அருமையான ஒரு புத்தகம். நன்றி.